சோழர் காலத்தில் சிங்கபுரி என்று செஞ்சி அழைக்கப்பட்ட நிலையில் சோழர்கள் ஆட்சி பலவீனமடைந்த பிறகு குறுநில மன்னர் கோனார் வம்ச ஆட்சியை செஞ்சியில் 13ஆம் நூற்றாண்டில் நிறுவினார். அதே நூற்றாண்டில் கோன் சமூக ராஜ வம்சத்தால் இந்த கோட்டை கட்டப்பட்டது. ஆனந்த கோன் எனும் அரசால் கட்டப்பட்டு பின்னர் கிருஷ்ண கோன் என்ற அரசால் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த கோட்டை 3 மலைகளை அரணாக கொண்டு 13 மீட்டர் சுற்றளவோடு மிகப்பெரிய அரணாக விளங்கியது. செஞ்சிக்கோட்டை மட்டுமே சுமார் 11 கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள நிலையில் சத்ரபதி சிவாஜியால் இந்தியாவின் தலை சிறந்த உட்புக முடியாத கோட்டை என்று புகழாரம் சூட்டப்பட்டது. இந்த கோட்டையை கிழக்கின் ட்ராய் என ஆங்கிலேயர்கள் அழைத்தனர். கடந்த 1921ஆம் ஆண்டு முக்கியமான தேசிய சின்னமாக இந்த கோட்டை அழைக்கப்பட்ட நிலையில் தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இந்நிலையில் யுனெஸ்கோ தற்போது உலக புராதன சின்னங்களில் ஒன்றாக செஞ்சிக்கோட்டையை அறிவித்துள்ளது. மேலும் இதன் காரணமாக தற்போது உலக புராதன சின்னங்களில் ஒன்றாக செஞ்சிக்கோட்டையும் அமைந்துள்ளது. இந்தியாவில் மராட்டியர்களால் கட்டப்பட்ட 12 கோட்டைகளுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் அளித்துள்ளது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், கும்பகோணம் ஐராவதேஸ்வரர் கோயில், ஜெயங்கொண்டம் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், மாமல்லபுரம் நினைவுச் சின்னங்கள், நீலகிரி மலை ரயில் பாதை ஆகிய ஐந்தும் தமிழ்நாட்டில் யுனெஸ்கோ அங்கீகரித்த உலக பாரம்பரிய சின்னங்களாகும். இந்த பட்டியலில் ஆறாவது சின்னமாக செஞ்சிக்கோட்டை இடம் பிடித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு உள்பட்ட செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது யுனெஸ்கோ. இதற்கு முன்னோட்டமாக கடந்த ஆண்டு செப்டம்பர் 27 இல் கோட்டையை ஆய்வு செய்துவிட்டு சென்றார் யுனெஸ்கோ பிரதிநிதி ஹவாஜங் லீ ஜகாம்ஸ். மராட்டியத்தின் புகழ் பரப்பிய சத்ரபதி சிவாஜியை பல கோணங்களில் முன்னிலைப்படுத்த தொடர் நடவடிக்கைகளை மகாராஷ்டிரம் அரசு எடுத்து வந்தது. அதன் ஒருபகுதியாக மகாராஷ்டிரம் மத்திய அரசுகளின் பரிந்துரையை ஏற்று யுனெஸ்கோ பிரதிநிதி ஹவாஜங் லீ ஜகாம்ஸ் செஞ்சி கோட்டையை காண வந்திருந்தார். செஞ்சி கோட்டையில் இடம் பெற்றிருக்கும் ராஜகிரி கோட்டையின் கீழ் மேல் தளங்களுக்கு சென்று பார்வையிட்டார். அவரிடம் ராஜகிரி, கிருஷ்ணகிரி கோட்டைகளுக்கு இடையே ரோப்கார் வசதி ஏற்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சத்ரபதி சிவாஜி ஆட்சி செய்த 12 கோட்டைகளை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என யுனெஸ்கோவுக்கு மத்திய அரசு பரிந்துரை செய்தது. இதன்படி மகாராஷ்டிராவில் உள்ள 11 கோட்டைகளும் செஞ்சி கோட்டையும் இந்த பட்டியலில் இடம்பெறலாம். இதற்கான அறிவிப்பு இன்னும் 9 மாத காலத்துக்குள் வெளியாகும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் செஞ்சி கோட்டையை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது யுனெஸ்கோ. இந்தியாவில் மராட்டியர்களால் கட்டப்பட்ட 12 கோட்டைகளுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் அளித்துள்ளது. செஞ்சி கோட்டை உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் கோட்டையை பராமரிக்க பாதுகாக்க மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்படும். மகாராஷ்டிரம் அரசும் நிதி ஒதுக்கும். செஞ்சி கோட்டை சுறுசுறுப்பான சுற்றுலா தலமாக மாறும். இந்த பட்டியலில் ஆறாவது சின்னமாக செஞ்சிக்கோட்டை இடம் பிடித்துள்ளது. செஞ்சி கோட்டையில் கோயில்கள், மண்டபங்கள், குளங்கள், சுனைகள், படைவீரர்கள் தங்கும் பகுதி, நெற்களஞ்சியம் போன்றவை உண்டு. கலைநயத்துடன் கட்டப்பட்டிருக்கும் கல்யாண மண்டபம்தான் முக்கிய கவன ஈர்ப்பு மையம். அந்த கால சென்னை, பெங்களூரு வணிகத்தை கண்காணித்து ஒழுங்குபடுத்த பொருத்தமான இடத்தில் செஞ்சி கோட்டை அமைந்துள்ளது. சுமார் 1200 ஏக்கரில் 3 சிறு மலைகளை உள்ளடக்கி சுற்றிலும் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களாலும் 80 அடி அகலம் உள்ள அகழிகளுடன் உயரமான மதில்களுடன் செஞ்சி கோட்டை கட்டப்பட்டுள்ளது.
செஞ்சி கோட்டை மராட்டிய சிவாஜிக்கு முன்பும் பின்னும் வரலாற்று முக்கியத்துவம் பெற்றுள்ளதற்கு காரணம் தென் இந்திய மலைக்கோட்டைகளில் தரைக்கோட்டை, மலைக்கோட்டை இரண்டும் இணைந்த கோட்டையாக செஞ்சி கோட்டை அமைந்திருப்பதுதான். கோட்டையை யார் கட்டினர் என்றதற்கு ஆதாரபூர்வமான தகவல்கள் இல்லை. செஞ்சி கோட்டையை பல்வேறு காலகட்டங்களில் குறும்பர்கள், ஹொய்சலர்கள், விஜயநகர மன்னர்கள் ஆண்டுள்ளனர். தொடர்ந்து நாயக்க மன்னர்கள், முகலாயர்கள் கட்டுப்பாட்டிற்குள் செஞ்சி கோட்டை வந்தது. மராட்டிய சிவாஜி 1678 இல் செஞ்சி கோட்டையை தன் வசப்படுத்தி கோட்டையை பலப்படுத்தினார். கோட்டையின் பாதுகாப்பு சுவர்கள் பலப்படுத்தப்பட்டன. காவல் கோபுரங்கள் ஏற்படுத்தப்பட்டன. கோட்டையைச் சுற்றிலும் பிரம்மாண்டமான அகழி ஏற்படுத்தப்பட்டது. இராணுவ தொழில்நுட்பத்தில் ஏற்பட்டிருந்த மாற்றங்களுக்கேற்ப ஐரோப்பிய பொறியாளர்களே வியக்கும் வகையில் செஞ்சி கோட்டை கட்டுமானங்கள் இருந்தன. இதனால் செஞ்சி கோட்டையை அசைக்க முடியாத கோட்டையாக மாற்றுவதில் சிவாஜியின் போர் அறிவு பயன்பட்டுள்ளது. மராட்டிய ஆட்சி முழுமையாக செஞ்சி பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. புதுச்சேரி, கூனிமேடு, பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளும் சிவாஜியின் வசம் வந்தன. சிவாஜிக்கு பிறகு சிவாஜியின் இரண்டாம் மகன் ராஜாராம் செஞ்சியை ஆண்டார். தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் காலூன்ற கடலூர், தேவனாம்பட்டினத்தில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர் வணிகம் செய்து கொள்வதற்கான ஒப்பந்தத்தில் செஞ்சி அரசர் ராஜாராமும் கிழக்கிந்திய கம்பெனியின் சென்னை ஆளுநர் எலிகு ஏலும் 1690 இல் ஒப்பந்தம் மேற்கொண்டனர். இதன் மூலம் ஆங்கிலேயர்கள் தங்கள் நாட்டு அரசின் சட்டங்களையும் பழக்க வழக்கங்களையும் பின்பற்றவும் நாணயங்கள் அச்சிட்டுக் கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டன. 1698 இல் மொகலாயர்கள் செஞ்சி கோட்டையை மீட்டனர். மொகலாயர்களின் பிரதிநிதியாக ஸ்வரூப் சிங் 1698 இல் செஞ்சி கோட்டையை ஆண்டார். இவர் இறந்ததும் அவர் மகன் ராஜா தேசிங் மொகலாயர்களுக்கு கட்டுப்படாமல் ஆட்சி செய்ய மொகலாயர்கள் நடத்திய யுத்தத்தில் ராஜா தேசிங் கொல்லப்படுகிறார். மொகலாயர்களுக்கு பிறகு செஞ்சி கோட்டை பிரெஞ்சு இராணுவம், ஆங்கில இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆட்சிக்கு சென்னையை தலைநகராக்கியதால் செஞ்சி கோட்டை தனது முக்கியத்துவத்தை இழந்ததாக சொல்லப்படுகிறது.